ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ராஜேகர் ஃப்ரம் பிஆர் ர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் இது நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும் இந்த வீடியோக்குள்ள கதைகள் சிறுகதைகள் நாவல்கள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் பிடித்த கதைகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரியும் அதாவது பழைய நினைவுகளை வந்து மலரும் நினைவுகளை கொண்டு வர மாதிரியும் அதே நேரத்தில் நீங்கள் படிக்காமல் தவறுவிட்ட கதைகள் கூட நம்ம சேனல்லிருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் கண்டிப்பாக அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுனால அது ஒவ்வொன்றா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் அதனால வந்து அத படிச்சு நீங்க வந்து ஒரு ஃபீல் பண்ணலாம் ஒரு என்ஜாய் பண்ணலாம் ஹாப்பியா இருக்கலாம் அதுக்கானதான் இந்த சேனலே இருக்கு ஸோ அப்படி இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்துக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க ஓகேவா ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடியது ஒரு சிறுகதை திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய குறை பிறவி அப்படிங்கிற ஒரு சிறுகதை ஓகேவா அற்புதமான ஒரு கதை கண்டிப்பா இத படித்தோம் அப்படின்னா மனசுல ரொம்ப ஃபீல் ஆகும் அது மாதிரி அதே நேரத்துல இந்த கதைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கூட இருக்கு அது வந்து இந்த கதையை முடிச்சிருங்க அதுக்கப்புறம் ஓகேவா கேட்கலாமா ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய குறை பிறவி சிறுகதை சீக்கிரம் வந்து நீ வந்துதான் பாலுவுக்கு கஞ்சி கொடுக்கணும் என்று வாசலை விட்டு தெருவில் இறங்கி போகும் வரை சொல்லிக்கொண்டிருந்தால் பங்கஜம் ரஞ்சிதத்தை பார்த்து பங்கஜத்திற்கு சொத்தோடு சுகத்தோடு அன்பும் கனிவும் நிறைந்த கணவனும் இருந்து என்ன பயன் உடன் பிறந்த நோய் அவளை நித்திய நோயாளியாக்கி இருந்தது கல்யாணமாகி இந்த ஐந்து வருடங்களில் நான்கு குழந்தைகள் பெற்றாள் வயிற்றில் ஒன்று தரித்ததும் கையில் இருக்கும் மற்றொன்று குழியை அடையும் இப்படியே மூன்று குழந்தைகளும் இறந்தன இப்போது வயிற்றில் ஏழு மாதம் திடீரென்று போன வாரம் கைக்குழந்தை பாலுவுக்கு இரண்டு நாள் ஜுரம் கண்டிருந்தது மறுநாள் நெற்றியிலும் முகவாயிலும் ஓரிரு முத்துக்கள் தோன்றின நான்காம் நாள் அவை பெருகின ஒரு வாரத்திற்குள் அம்மை கொப்புளங்கள் இல்லாத இடமே தெரியாத அளவுக்கு உடம்பெல்லாம் பரவியது பங்கஜத்துக்கும் அவள் கணவன் ராஜாராமனுக்கும் குழந்தை பிழைக்காது என்ற எண்ணம் வலுவடைந்தது பங்கஜத்துக்கோ எழுந்து நடமாட முடியாத பலகீனம் அவளுக்கு டிபி இருக்கலாமோ என்று வேறு டாக்டர் சந்தேகிக்கிறார் பாலு ஸ்மரணையற்று கிடைக்கிறான் அவனை பங்களாவின் காம்பவுண்ட் சுவரோரமாக அமைந்திருக்கும் அவுட் ஹவுஸில் கட்டிலில் இருக்கிறார்கள் அவன் அருகே கூட பங்கஜம் வரக்கூடாதாம் இது டாக்டரின் யோசனை சமையல் காரணம் அவன் ஒரு மாயாவி அவன் எப்பொழுது வருவான் எப்பொழுது சமைப்பான் என்று யாருக்கும் தெரியாது காலையில் காஃபி குடிக்க போகும்போது இன்று என்ன சமைப்பது என்ற கேள்விக்கு விடை தெரிந்து கொண்டு விட்டால் போதும் அதன்பின் பின் சாப்பாட்டு நேரத்தில் அங்கு எல்லாம் தயாராக இருக்கும் மற்ற நேரத்தில் அவன் கண்ணிலேயே படமாட்டான் குழந்தையை கவனித்துக் கொள்வதற்காகவே ரஞ்சிதம் வேலைக்கு அமர்த்தப்பட்டால் தன் குழந்தையை தானே கவனித்துக் கொள்ள பங்கஜத்திற்கு கொள்ளை ஆசை இருந்தும் சக்தி இல்லை உடம்பில் வைத்திய சாஸ்திரமும் வாய்த்திருக்கும் கணவனும் அதற்கு அனுமதிக்கவில்லை இப்பொழுதுதான் ரஞ்சிதம் இல்லையே அவள் வரும் வரை நான் போய் பார்த்து கொண்டால் என்ன பங்கஜம் அரைக்கதவை திறந்து கொண்டு பாலு படுத்து கிடக்கும் அந்த தனி வீட்டில் நுழைந்தாள் வேப்பிலை சயனத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருந்தான் பாலு கட்டிலுக்கு அருகே இருந்த ஸ்டூலில் உட்கார்ந்து அதன் விதியை கணக்கிடுவது போல் குழந்தையின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள் பங்கஜம் மணி ஒன்றாயிற்று இன்னும் ரஞ்சிதத்தை காணும் குழந்தைக்கு பங்கஜமே மருந்து கொடுத்தாள் கஞ்சி கொடுத்தாள் வேப்பிலை கொத்தால் கொண்டு ரஞ்சிதத்தின் வருகைக்காக காத்திருந்தாள் பங்கஜத்தின் கணவன் ராஜாராமன் பங்கஜம் பாலுவின் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் போனான் பங்கஜம் என்ன இது ஏன் இங்க வந்த வீட்டுக்கு போன ரஞ்சிதத்தை காணோங்க குழந்தைக்கு யார் கஞ்சி கொடுக்கிறது மருந்து கொடுக்கிறது சரி சரி நீ உள்ள போ நான் பாத்துக்கிறேன் என்று கோட்டையும் டையையும் கலற்றி அவளிடம் கொடுத்து விட்டு அவன் போய் பாலுவின் அருகில் உட்கார்ந்து கொண்டான் ரஞ்சிதமும் செல்லியும் சகோதரிகள் தங்கையின் குடிசையில் தான் செல்லியும் வாழ்கிறாள் ரஞ்சிதத்தின் புருஷன் கொத்தனார் வேலை செய்கிறான் மூத்தவளை பிறந்தும் செல்லிக்கு கல்யாணம் ஆகவில்லை ஆகாது செல்லிக்கு வயசு இருபதுக்கு மேல் ஆகிறது என்றாலும் உடல் வளர்ச்சி பன்னிரண்டு வயதோடு நின்றுவிட்டது முகமோ முப்பதுக்கு மேலே முதுமை காட்டியது நாளடிக்கும் குறைவான உயரம் கருப்பும் அல்லாத சிவப்பு அல்லாத சோகை பிடித்து வெளியும் போன சருமம் தலைமுடியெல்லாம் ஒன்று சேர்ந்து சிக்கு பிடித்து எலிவாள் மாதிரி பின்புறம் தொங்கும் முன்பற்கள் இரண்டும் உதட்டை கிழித்துக் கொண்டு வெளியே தெரியும் அவளை யாரும் மணக்க முன்வராததற்கு காரணம் இந்த அங்க அவலட்சணங்கள் மாத்திரமே என்று அவள் முழுமை பெறாத மனித ராசி குறைப்பிறவி குடிசை வாசலில் உட்கார்ந்து முரத்தில் கொட்டிய அரிசியில் நெல் பொறுக்கிக் கொண்டிருந்தால் செல்லி தொடர்ந்து பல மணி நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பதும் அப்படியே உறங்கி போவதும் அவளுக்கு தினசரி பழக்கம் ரஞ்சிதத்துக்கு தன் தமக்கையின் மீது உயிர் செல்லிக்கோ மனிதர்கள் என்றாலே பாசம்தான் மனிதர்கள் என்ன நாயும் பூனையும் கூட அவளது எல்லையற்ற அன்புக்கு பாத்திரமாகிவிடும் சொல்லப்போனால் அவைதான் அவளது அன்பை ஏற்றுக்கொண்டன அவள் தங்கையைத் தவிர மற்றவர்கள் அவளை கண்டாலே அருவருத்து ஒதுங்கி நடந்தார்கள் இப்பொழுதும் கூட அவள் அருகே சொறிபிடித்த ஒரு கருப்பு நாய்க்குட்டி வாஞ்சையுடன் வாளை அவளுக்கும் அதற்கும் நட்பு மணி ஐந்தாகியும் ரஞ்சிதம் வேலைக்கு போகாததை கண்ட செல்லி குடிசைக்குள் எட்டி பார்த்தாள் ரஞ்சிதம் நீ வேலைக்கு போகலியா இல்ல நான் போக மாட்டேன் ஏண்டி என்ன நடந்துச்சு அந்த பிள்ளைக்கு மாரியாத்தா இருக்கு பார்த்தாவே பயமா இருக்கு அப்பா என்று உடம்பை சிலித்துக் கொண்டாள் ரஞ்சிதம் யாருக்கு பாலுக்கா ஆமா டாக்டர் வந்து அந்த வெளியூடு இருக்கு பாரு அதுல கொண்டு போய் போட சொல்லிட்டாரு பெத்தவ கூட கிட்ட போக கூடாதான் என்ன பார்த்துட்டு சொன்னாங்க பிள்ளைய வீட்டுல போய் சொல்லிட்டு வர்றேன்னு வந்த நான் போக மாட்டேன்டி ஐயோ அம்மா எனக்கு பயமா இருக்கு என்று கன்னத்தில் கை வைத்து கொண்டு தலையை உசுப்பினால் ரஞ்சிதம் இம்மா நேரம் அவன் புள்ளை எப்படி துடிக்கிறானோ பெத்தவள கிட்ட இல்லாம அந்த ஐயா எப்படி தவிக்கிறாரோ என்று செல்லி தவித்தாள் அவளது குனிந்த பார்வையில் சிரித்த முகம் தெரிந்தது அவனது பிஞ்சு கரங்கள் அவள் முகத்தில் ஊறுவது போல் இருந்தது நான் போய் பாலுவை பார்த்துக்கிட்டா சம்மதிப்பாங்களா அந்த ஐயா என்ன சொல்லுவாரோ இந்த யோசனைகள் தோன்றியதும் அந்த பழைய சம்பவம் அவளுக்கு நினைவுக்கு வந்தது பாலுவை பார்த்து கொள்ளும் ஆயா உத்தியோகம் முதலில் செல்லிக்குத்தான் கிடைத்தது முதல் நாள் அவள் வேலைக்கு போகும் பொழுது ராஜாராமன் வீட்டில் இல்லை பங்கஜம் மட்டுமே இருந்தாள் அவளே சம்பளம் வேலை நேரம் எல்லாம் பேசினாள் பங்கஜம் சொன்னது எதுவும் செல்லியின் காதுகளில் விழவில்லை பங்கஜத்தின் மடியில் உட்கார்ந்து கொண்டு தன்னை பார்த்து கன்னங்கள் குளிய சிரித்து வரவேற்ற அந்த குழந்தையிடம் லயித்தவாறே அவள் சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டினாள் செல்லி குழந்தை செல்லியிடம் தாவினான் செல்லி குழந்தையை வாங்கி அணைத்துக் கொண்டார் இத்தனை நேரம் குழந்தையை தூக்கி வைத்திருந்ததால் அழைத்து போன பங்கஜம் அறைக்குள் போய் கட்டிலில் படுத்துக் கொண்டாள் செல்லி பாலுவை தூக்கி கொண்டு தோட்டமெல்லாம் வீடெல்லாம் சுற்றி திரிந்து மகிழ்ந்தாள் பொம்மைகளையும் சொப்புகளையும் வைத்துக்கொண்டு குழந்தையோடு விளையாடினாள் குழந்தைக்கு சோருட்டும் போதும் காலில் கிடத்தி தாளாட்டும் போதும் அவள் குறை பிறவிக்கும் கூட நெஞ்சில் நிறைவு பிறந்தது அன்று மத்தியானம் தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை ஆயா என்று அழைத்துக் கொண்டே விழித்தான் கூடத்து ஓரத்தில் கவிழ்ந்த பார்வையுடன் உறங்கிக் கொண்டிருந்த செல்லி தலை நிமிர்ந்து பார்த்தாள் தொட்டிலின் விளிம்பை பற்றி பிடித்துக்கொண்டு தலையை மட்டும் வெளியே நீட்டி அவளை கூப்பிட்டு சிரித்த குழந்தையின் தோற்றம் அவளை உள்ளும் புறமும் சிலிர்க்க வைத்தது ஓடி வந்து குழந்தையை கை நிறைய வாரிக் கொண்டாள் குழந்தையை மடிமீது இருத்திக் கொஞ்சினாள் காலமெல்லாம் ஆயுள் முழுவதும் இப்படியே ஒரு குழந்தையை கொஞ்சிக்கொண்டே கழித்து விட்டால் அந்த பாக்கியம் யாருக்கு கிட்டும் செல்லிக்கு கிட்டும் பாலு செல்லியின் மடிமீது கிடந்தே வளர்வான் பள்ளிக்கூடம் போய் வருவான் பிறகு பெரியவனாகி ஆபீஸுக்கு போவான் அப்புறம் கல்யாணமாகி அவனும் ஒரு குழந்தையை பெற்று அவள் மடிமீது தவள விடுவான் ஒரு தாய்க்கே உரிய அர்த்தமற்ற சிந்தனைகளில் அவன் மகிழ்ந்து கொண்டிருந்தாள் கூடத்து சுவரில் இருந்த ஒரு போட்டோ அவள் கண்ணில் பட்டது பாலு என்று போட்டோவை அம்மா அப்பா கைகளை தட்டிக்கொண்டு உற்சாகமாக கூவினான் பாலு பாலு அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு என்றால் செல்லி பையன் முகத்தை சுழித்துக் கொண்டு மூக்கை உறிஞ்சி காட்டினான் போதும் போதும் என்று சொல்லி சிரித்தால் செல்லி குழந்தையும் கலகலவென்று சிரித்தான் அப்பா மூஞ்சி எப்படி இருக்கு மறுபடியும் முகத்தை சுளித்து மூக்கை உறிஞ்சிக் காட்டினான் எப்படி இருக்கு கண்களை அகலத் திறந்து முகம் முழுதும் புன்முறுவல் காட்டினான் அவன் என் ராஜா என்று குழந்தையை அணைத்துக் கொண்டால் செல்லி ஆயா மூஞ்சி முகம் விகசிக்க கண்கள் மலர சிரித்துக் கொண்டே செல்லியின் கழுத்தை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டான் குழந்தை அப்பொழுதுதான் ஆபீஸிலிருந்து வந்த ராஜாராமன் அவர்களின் பின்னால் வந்து நின்று புது ஆயாவும் குழந்தையும் விளையாடுவதை ரசித்துக் கொண்டிருந்தான் குழந்தையின் முத்தத்தை ஏற்றுக்கொண்டவுடன் ஏற்று பிறந்த சாபமே தீர்ந்தது போல சிலிர்த்தாள் அவள் குழந்தையை முகத்தோடு அணைத்து முத்தமிட்டாள் செல்லி ராஜா ராஜாராமன் அப்பொழுதுதான் அவள் முகத்தை பார்த்தான் அவன் முகம் அருவறுப்பால் நெளிந்தது மனம் குமட்டியது தனது அழகு செல்லம் இந்த அசிங்கத்தின் மடியில் அமர்ந்து கொண்டு அவன் கண்களை இறுக மூடிக்கொண்டு திரும்பிவிட்டான் அப்பொழுதுதான் அவள் அவனை பார்த்தாள் விடுவிடுவென்று தன் மனைவியின் அறைக்கு சென்றான் குழந்தையின் தொந்தரவோ அழுகை குரலோ இல்லாததால் பங்கஜம் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள் இந்த கோர யாரு வந்தது என்று பங்கஜம் திடுக்கிட்டு எழுந்தாள் யார சொல்றீங்க குழந்தைய பார்த்துக்க இந்த குட்டிச்சாத்தான் தானா கிடைச்சது யாரு ஆயாவ சொல்றீங்களா ஆமா ஆயாவா ஆயா கர்மம் கர்மம் பார்க்க சகிக்கல குழந்தை பயப்படலையா மூஞ்சிய பார்த்தா வாந்தி வருது குழந்தை ஒன்னும் பயப்படலைங்க நீங்க தான் பயப்படுறீங்க என்றால் சிரித்துக் கொண்டே பங்கஜம் வெளியே குழந்தை அழும் குரல் கேட்டது ராஜாராமன் அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தான் பங்களாவின் கேட்டை திறந்து கொண்டு வெளியேறிய செல்லி கதவுகளை மூடிவிட்டு தெருவில் இறங்கி போய்க் கொண்டிருந்தாள் அவள் போகும் திக்கை பார்த்து வீறிட்டு கொண்டிருந்தான் பாலு ராஜாராமன் குழந்தையை தூக்கி கொண்ட பின் அவள் போவதையே பார்த்தவாறு நின்றான் நான் சொன்னதை கேட்டிருப்பாளோ அவள் மனம் எவ்வளவு புண்பட்டிருந்தால் இப்படி போவாள் நான் என்ன மனிதன் குழந்தை அழுதது அதன் பிறகு செல்லி அந்த பக்கம் கூட வந்தது கிடையாது மறுநாள் முதல் அவள் தங்கை ரஞ்சிதம் பாலுவுக்கு ஆயாவானாள் செல்லிக்கும் மீண்டும் சொரினாயே துணையாயிற்று முறமும் கையுமாய் குனிந்திருந்த செல்லி கண்களில் பெருக்கெடுத்த கண்ணீரை தொடைத்துக் கொண்டு எழுந்தாள் குடிசைக்கு பின்புறம் சென்றாள் அவளைத் தொடர்ந்து நாயும் ஓடிற்று குழந்தையின் அருகில் உட்கார்ந்து வேப்பிலை கொத்தால் விசிறிக் கொண்டிருந்தான் ராஜாராமன் குழந்தை அடிக்கொரு தரம் வேதனை தாங்க முடியாமல் தெம்பில்லாமல் ஈனமான குரலில் சினிங்கி சினுங்கி அழுதான் தாயின் அருகே கூட இருக்க முடியாத நிலையில் நிராதரவாய் கிடந்து நோயில் துடிக்கும் தன் குழந்தையின் நிலையை எண்ணி பார்க்கும்போது ராஜாராமனின் கண்கள் கலங்கின இறந்து போன குழந்தைகளின் பயங்கர காட்சி அடிக்கடி மனதில் திரை விரித்தது சி காசும் பணமும் இருந்து என்ன பயன் அவனுக்கு வாழ்க்கையே அர்த்தமட்டு தோன்றியது மணி ஆறு அடித்தது இன்னும் ஆயாவை காணோம் வாழ்வே இருண்டது போல் கைகளில் முகம் புதைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தான் ராஜாராமன் படரும் நேரத்தில் அவள் வந்தாள் சாமி யாரது சாமி நான் தானுங்க செல்லி வந்திருக்கேன் அவள் உடம்பெல்லாம் மஞ்சள் பூசி குளித்து தலைவாரி முடித்து நெற்றியில் பொட்டிட்டு கொண்டு இயன்ற அளவு தன்னை அலங்கரித்து தன் குரூர தோற்றத்தை மறைக்க முயலும் புன்னகையோடு எதையோ அவனிடம் யாசிப்பவள் போல நின்றாள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்பதான் சொன்னார் ரஞ்சிதம் அவளுக்கு பயமா இருக்கான் எனக்கு மனசு கேட்கலங்கய்யா பார்க்கலாம்னு வந்தேனுங்க நீங்க கோவிச்சுக்காம இருந்தா உடம்பு குணமாகற வரைக்கும் நானே பாலுவ பாத்துக்கிட்டுங்களா அவள் தயங்கி தயங்கி தொடர்பில்லாமல் மனசில் உள்ளதை சொல்லிவிட வேண்டும் என்ற ஆசையில் பேசினாள் கட்டிலில் கிடந்த குழந்தை புரண்டான் சினிங்கி அழுதான் செல்லி உள்ளே ஓடி வந்து அவன் அருகே நின்று விசிறினாள் ராஜாராமன் மீண்ட முகத்தை கைகளில் புதைத்துக் கொண்டான் அவன் உன்னோட குழந்தமா அவன் உன் குழந்த என்று முனகிக்கொண்டே வெளியேறினான் இரவெல்லாம் கண்விழித்து குழந்தையை பாதுகாத்தாள் செல்லி அந்த குழந்தையின் அருகே தனித்திருந்து நிறைவுற்றது போன்ற திருப்தி பிறந்தது அவளுக்கு குழந்தைக்கு தண்ணீர் விட போகிறார்கள் செல்லியின் இடைவிடாத கண்காணிப்பினாலும் பரிவு மிக்க பணிவிடைகளினாலும் வாழு நோய் குணமாகியது பெற்றவள் மனமகிழ்ந்து போனாள் ஆனால் குழந்தையின் முகமெல்லாம் அம்மையின் குரூர வடுக்கல் முத்திரை பதித்து அழகை கெடுத்திருந்தன கரிந்து போன மரப்பாச்சு போல் இருந்தது குழந்தை தனது அழகு செல்வத்தைக் கண்டு யாரேனும் காண சகியாத கோர சுரூபம் குட்டிச்சாத்தான் என்று முகம் சுழிப்பார்களோ என்று எண்ணியபோது போது ராஜாராமன் மனம் குமுறினார் செல்லியின் கண்களுக்கு பாலு அழகாய்த்தான் இருந்தான் பிள்ளை தேறினானே அதுவே பெரும் பாக்கியம் என்று எண்ணி அவள் ஆனந்த கண்ணீர் வடித்தாள் மாலையில் செல்லிக்கு வலித்தது உடம்பெல்லாம் வலித்தது இரவில் காய்ச்சல் வருவது போல் அனத்தியது பங்களாவின் காம்பவுண்ட் சுவர் அருகே இருந்த அந்த சிறு வீட்டின் வராந்தாவில் கோணியை விரித்து பழைய புடவையால் போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள் மறுநாள் காலை மணி ஒன்பதாகியும் செல்லி எழுந்து வர காணோம் தோட்டத்தில் உலாவ வந்த ராஜாராமன் வராந்தாவில் செல்லி படுத்து கிடப்பதை பார்த்தான் அருகில் வந்து நின்று செல்லி செல்லி என்று அழைத்தான் பதில் குரலை காணும் முகத்தில் மூடியிருந்த துணியை மெல்ல விளக்கினாள் அவள் முகமெல்லாம் அம்மை கொப்பளங்கள் பூத்திருந்தன கண்ணிமைகளும் உதடுகளும் துடித்து சிவந்து பார்க்கும் போதே அவனுக்கு உடல் சிலிர்த்தது அவள் மெல்ல கண் திறந்து ஏதோ உணங்கினாள் செல்லிக்கு அம்மை கண்டுவிட்டது என்று தெரிந்தவுடன் பங்கஜம் கூட எழுந்து ஓடி வந்தாள் ஐயோ அம்மா நீங்க அம்மா வந்தீங்க போங்கம்மா உள்ள போங்கம்மா என்று செல்லி கெஞ்சினாள் டாக்டர் வந்தார் அவரை கண்டதும் பங்கஜம் வீட்டுக்குள் நுழைந்தாள் டாக்டர் செல்லிக்கு மருந்து கொடுத்தார் அவள் டாக்டரிடம் சாமி சாமி நான் ஆஸ்பத்திரிக்கு அதுக்கு பண்ணுங்க வேண்டாம் செல்லி என்று ராஜாராமன் இடைமறித்தான் மிஸ்டர் ராஜாராமன் அந்த பொண்ணு சொல்றதுதான் சரி உடம்ப நல்லாகணும்னா ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுறதுதான் நல்லது என்றார் டாக்டர் அதன் பிறகு ரஞ்சிதத்துக்கு சொல்லி அனுப்பப்பட்டது அடியவி அக்காவே நான் அப்பவே சொன்னேனே கேட்டியாடி என்று அழுது புலம்பிக் கொண்டு ஓடி வந்தாள் ரஞ்சிதம் ராஜாராமன் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலேயே தங்கியிருந்தான் தான் செல்லியை பார்த்து கொண்டாள் பாசம் இருந்தால் பயமற்று போகாதா என்ன சாயங்காலம் நாலு மணி சுமாருக்கு ஆஸ்பத்திரியிலிருந்து செல்லியை கொண்டு செல்ல வேன் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறது ராஜாராமனும் பங்கஜமும் சவம் போல் வெளிரி போய் நிற்கிறார்கள் ரஞ்சிதம் சேலை தலைப்பால் வாயை பொத்திக்கொண்டு கொண்டு அழுகிறாள் செல்லி காமோண்டு சுவர் அருகே வந்து நின்றாள் ரஞ்சிதம் ஓடி சென்று அவளை கைத்தாங்களாக அழைத்து வருகிறாள் காரின் அருகே வந்ததும் செல்லி ஒருமுறை சுற்றுமுற்றும் பார்க்கிறாள் அவள் அருகே ராஜாராமனும் ரஞ்சிதமும் நிற்கின்றனர் காரில் ஏற முடியாமல் செல்லி தவிக்கிறாள் பார்வை அங்கும் இங்கும் அலைகிறது என்ன வேணும் செல்லி என்ன வேணும் சொல்லு பயப்படாம கேளு என்கிறான் ராஜாராமன் பாலு பாலு ஒரு தடவை பார்த்துட்டு அவள் குரல் அடைத்தது கண்கள் கலங்கின இதோ உனக்கில்லாத பாலுவா என்று உள்ளே ஓடினான் ராஜாராமன் கண்ணங்கரையில் என்று நிறம் மாறி இழைத்து துரும்பாய் உருமாறி போன குழந்தையுடன் வந்து அவள் அருகே நின்றான் பாலு ஆயா குழந்தை சிரித்தான் பாலு அப்பா மூஞ்சி எப்படி இருக்கு குழந்தை முகத்தை சுழித்து வலிப்பு காட்டினான் அம்மா மூஞ்சி மறுபடியும் அதே சுளிப்பு வலிப்பு காட்டினான் மூஞ்சி எப்படி இருக்கு கண்கள் மலர சிரித்தான் குழந்தை ஆயா மூஞ்சி சிரித்து அவள் கன்னத்தில் முத்தமிடத் தாவினான் குழந்தை அம்மை கொப்புளங்கள் நிறைந்த முகத்தை மூடிக்கொண்டு விலகி கொண்டாள் செல்லி ரஞ்சிதம் குழந்தைய கவனமா பாத்துக்க நான் போயிட்டு வரேன் சாமி வரேம்மா என்று கரம் கூப்பி வணங்கினாள் ராஜாராமன் கண்களை துடைத்துக் கொண்டான் போயிட்டு வா என்று கூறினாள் பங்கஜம் அவள் உதடுகள் துடித்தன அழுகை வெடித்தது ஆஸ்பத்திரி கார் அவளை ஏற்றிக்கொண்டு நகர்ந்தது கார் மறையும் வரை அவர்கள் எல்லோரும் தெரு வாசலிலேயே நின்று கொண்டிருந்தனர் இங்கிருந்த ஓடி வந்த அந்த கருப்பு சொறி நாய் ஆஸ்பத்திரி காரை தொடர்ந்து ஓடியது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய குறை பிறவி சிறுகதை முற்றும் கதை கேட்டிருப்பீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இந்த கதை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தின் கீழே அங்கீகரிக்கப்பட்டது நிறைய பல் பள்ளிகளில் கல்லூரிகளில் வந்து ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு பகுதியாக இந்த கதையை வச்சிருந்தாங்க நிறைய பல்கலைக்கழகத்தில் வச்சிருந்தாங்க ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான மனசை தொட்ட அற்புதமான கருத்தை சொன்ன ஒரு கதை அப்படின்னா குறைபிறவை மறக்கவே முடியாத ஒரு விஷயம் ஸோ தமிழ்நாடு அரசு பாடத்திட்ட குழுவை அங்கீகரித்ததுனால நமக்கு வந்து இது கம்ஸ் கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே வருது இது ஒரு பாயிண்ட் இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள் வந்து எழுதின ஒவ்வொரு கதையிலையுமே அதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர்னுடைய பேரு நமக்கு மனசுல அப்படியே பதிஞ்சிடும் ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டச்சிங்காக ரொம்ப க்ளோஸா அந்த கேரக்டரை வந்து நம்மகிட்ட கொண்டு வருவாரு அந்த வகையில் வந்து குறைப்பிரைவில் வரக்கூடிய அந்த செல்லி கேரக்டர் வந்து அப்போ அந்த கதை படித்த அத்தனை வாசகர்களுமே ரொம்ப நாளைக்கு அந்த குறைப்பிரைவி கே கதையில வந்த செல்லி கேரக்டர் வந்து அந்த பெயரை வந்து மறக்கவே முடியாம இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து மனசுல பதிஞ்சிருக்கு மாதிரி மாதிரிதான் இந்த கதையில ரொம்ப அழுத்தமா கொடுத்துருக்காரு அதே மாதிரி இந்த கதையில மட்டும் இல்ல அவர் எழுதின அத்தனை கதைகள்லயுமே அல்லது நாவல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கதா பாத்திரம் அந்த பெயர் வந்து நமக்கு மறக்கவே மறக்காது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழுத்தமா கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு எழுத்தாளர் வந்து ஜே அவர்கள் ஆஹ் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜெயகாந்தன் கதை புத்தகம் வந்து கையில வச்சிருப்பேன் ரொம்ப இஷ்டமா படிப்பேன் வச்சிருந்த அந்த கதையை படிச்சுட்டு இருக்கேன் அல்லது வச்சிருக்கேங்க அதை பார்த்தாவே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆஹ் ஆச்சரியங்கிறத விட ஒரு வித்தியாசமா பார்ப்பாங்க ஜெயகாந்தன் புக்க வச்சிருக்கியா ஜெயகாந்தன் கதையெல்லாம் படிக்கிறியா புரியுது உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க ஏன்னா அவங்களுக்கு அந்த கதையை அவங்க படிச்சு கூட சில கதைகள் அவங்களுக்கு புரியாம போயிருக்கோன்னு எனக்கு தோணும் ஏன்னா அப்பவே எனக்கு வந்து இந்த ஜெயகாந்தன் கதைகளாகட்டும் அசோகமித்திரன் கதைகளாகட்டும் புதுமை பித்தன் கதைகளாகட்டும் இது எல்லாமே ரொம்ப பிடிச்சி படிச்சுட்டு வந்திருக்கேன் படிச்சிருக்கேன் ஸோ அதனுடைய தான் இந்த சேனலை கூட ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது அதே நேரத்துல வந்து இன்னும் அவருடைய கதைகள் சிறுகதைகள் நம்ம சேனல்ல வந்து ஒரு ஏழு எட்டு கதைகள் கொடுத்துருக்கேன் இந்த கதையோட அடுத்த கதையா அந்த லிஸ்ட்ல இந்த கதையும் சேருது நம்ம சேனல் மூலமாக அதே நேரத்துல இன்னும் அவர் எழுதின கதைகள் எக்கச்சக்கமாக சிறுகதைகள் இருக்கு நாவல்கள் வந்து அவர் எழுதின இதுன்னு நான் கொடுக்கவே ஆரம்பிக்கல சோ அது எல்லாமே வரிசை கட்டி நின்றுகிட்டு இருக்கு தொடர்ந்து நம்ம சேனல்ல இருந்து ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின கதைகள் நாவல்கள் வரும் நீங்க தொடர்ந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கணும் சோ கண்டிப்பா இந்த கதையில ஏதாவது புரியாம போறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்கா சோ அந்த அளவுக்கு ஒரு அந்த எழுதின கதை வச்சிருந்தாவே நம்ம மேல ஒரு கௌரவமா மரியாதையா பார்க்கக்கூடிய வாசகர்கள் இருந்தாங்க அப்படியான ஒரு காலகட்டங்கள் எல்லாம் தாண்டிதான் வந்திருக்கோம் சோ இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நம்ம குறிக்கோளாக நம்ம குறிக்கோள் ஒன்னாக இருந்துகிட்டு இருக்கு சோ அதே நேரத்தில் இந்த இந்த குறைப்பிரிவு கதையெல்லாம் அப்போ படித்த லட்சக்கணக்கான வாசகர்கள் வந்து கவர்ந்த ஒரு கதை அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப படிச்சுட்டு அந்த கண் கலகாதவங்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க எனக்கு கூட இந்த கடைசி கிளைமாக்ஸ் வர வர கொஞ்சம் ஒரு மாதிரி குரல் வந்து தடுமாற்றம் ஆயிடுச்சு ஓகே இன்னொரு கதையில சந்திக்கலாம் நன்றி வணக்கம்